Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் பத்திரம் வழக்கில் ஒருமித்த தீர்ப்பா வந்து தேர்தல் பத்திரம் செல்லாது என வந்து அறிவிச்சிருக்கிறாங்கப்பா. தேர்தல் பத்திரம் செல்லாது என அறிவிக்க கோரிய வழக்குல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பா வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஒருமித்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திரம் செல்லாது அப்படிங்கிற மாதிரி. என்னப்பா இது தேர்தல் பத்திரம்னா என்ன? நானும் காலையிலேருந்து நியூஸ் பார்க்குறேன். அந்த தேர்தல் பத்திரம் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதைத்தான் இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியின் போது அரசால் அறிமுகப்படுத்த ஒரு திட்டம்ப்பா. இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர் அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்கள் வங்கியின் மூலமாகவோ தேர்தல் பத்திரத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிகளுக்கு நிதியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த திட்டம் செயல்படும். இந்த திட்டத்துல வந்து அமௌண்ட் கொடுக்குறவங்க, அதாவது தேர்தல் பத்திரத்தின் மூலமா யாருக்காவது வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து காசு கொடுப்பாங்கல்ல, அதுல வந்து கொடுக்கறவங்க பேரோ வாங்குறவங்க பேரோ வந்து வெளிப்படையாக இருக்காது அப்படிங்கறதுனாலதான் இந்த தேர்தல் பத்திரத்தை செல்லாது அப்படிங்கிற மாதிரி இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. சரிப்பா, அந்த பத்திரம் கொடுக்கறதுனால என்ன, ஒரு கட்சியோட டெவலப்மெண்ட்டுக்கு தானே கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமா கார்பரேட் நிறுவனங்கள் தனிப்பட்ட நபருக்கோ கட்சிகளுக்கோ நிதி வழங்குவது சரிதான். ஆனா அந்த நிதியின் மூலமா நாங்க கொடுத்துட்டோம், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்பாங்கல்ல. ஆட்சிக்கு வந்துட்டீங்க, எங்களுக்கு நீங்க திரும்ப என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய குற்றம் இதன் மூலமா நிகழ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் பத்திரத்தை ரத்து செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இதன் மூலமா வந்து கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல எந்தெந்த கட்சி எவ்வளவு எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஷாக்கிங்கா இருந்தது. பாஜக இந்த பத்திரத்தின் மூலமா வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு கோடியும், காங்கிரஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே தமிழ்நாடு சைடு வந்தோம்னா திமுக நானூத்தி முப்பத்தி ஒரு கோடியும் அதிமுக ஆறு கோடியும் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமா வந்து ஒரு தனி நபர்கிட்டயோ இல்லை ஒரு கார்பரேட்டையோ காசு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிர்ச்சிகரமான தகவல் வெளியேறுகிறது. அது மட்டும் இல்லாம அரசு கணக்கு வந்து கண்டிப்பா அதை மக்கள் கேட்கறதுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது. நீங்க எதுக்கு காசு வாங்குறீங்க அப்படிங்கிறது கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம், அரசியல் சாசனம் பத்தொன்பது ஒன்னு ஆகியவற்றை மீறும் வகையில இருக்குது அப்படிங்கிறனாலதான் வந்து ரத்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த காரணங்கள்லாம் சொல்லி ரத்து பண்ணியிருக்கிறாங்க. சரியான ஜட்மெண்ட் கொடுத்தீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நீங்க இந்த தேர்தல் பத்திரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு கொடுத்த தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.